ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நமக்கு எனக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறக்காக நான் மதன் கௌரி அவங்களோட, உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கிற ஒரு யூடியூபர் மதன் கௌரி அவர்கள், அவங்களோட பதிவுகள்லேருந்து தான் நான் இதை எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோஸ் எல்லாமே மதன் கௌரி போட்டிருக்காரு. இப்போது இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு அம்மா வந்து பெங்களூர் சேர்ந்தவங்க, நல்லா படித்தவங்க. அதே போல் இந்த பிரபலம் நான் சொன்னேன் இல்லைங்களா, நரபலி கொடுத்தவங்க, அவங்களும் ரெண்டு பேரும் நல்லா படித்தவங்க தான். ஓகேங்களா? அவங்க படிக்காதவங்களா இருந்திருப்பாங்க, அதனால் அந்த மாதிரியெல்லாம் புத்தி போயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. நல்லா படித்தவங்க தான். ஓகேங்களா? அதே போல் இந்த பெங்களூர்காரம்மா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நல்லா படித்து ஒரு நல்ல வேலையில் இருக்காங்க, மிகப்பெரிய சம்பளம், ஆஃபீஸ்லேயே மேல் நிலையில் இருக்காங்க. அப்படி இருக்கவங்க நல்லா ஏர்ன் பண்ணி நல்லா வாழ்கிறப்போ, அதே மாதிரி சிங்கப்பூரில் ஒரு கம்பெனியில் அதே மாதிரி நல்ல ஒரு பொசிஷனில் சிஇஓ மாதிரி இருக்கிற ஒருத்தரை வந்து மீட் பண்ணி அவரை திருமணமும் பண்ணிக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேர்த்துக்குமே ஹை சேல்ரி, ரெண்டு பேருமே நல்ல பதவி, நல்ல ஒரு லக்ஸரியான வாழ்க்கைன்னு சிறப்பாக வாழ்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு பையன். அந்த பையன் பிறந்து கொஞ்ச நாளில் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு கருத்து வேற்றுமை காரணமாக ரெண்டு பேரும் பிரியிறாங்க. பிரிஞ்சாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அந்த டைவர்ஸ் ப்ராசஸ் போயிட்டுருக்குது. அப்போ கோர்ட்டில் வந்து அப்பா ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாளோ என்னமோ அந்த மாதிரி குழந்தைய பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லிடுறாங்க. அம்மா கிட்டேயே குழந்தை இருக்கலாங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இப்போ டைவர்ஸ் டைவர்ஸ் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது, அவ்வளோதான். அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு நாள் வந்து இந்த அம்மா குழந்தையோட கோவாக்கு போயிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவா போனவங்க கோவாவில் ஒரு நாள் முழுக்க தங்கிட்டாங்க. எங்களை எங்கெங்கேயோ வெளியே போய் சுற்றி பார்த்துட்டுலாம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் நைட்டு அந்த அம்மா வந்து கூப்பிடுறாங்க, ஹோட்டல் லாபி கூப்பிட்டு அந்த மாதிரி எனக்கு ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, நான் அவசரமாக பெங்களூர் கிளம்பணும் அப்படின்னு கே சொல்கிறாங்க. அப்போ ஹோட்டலில் சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் நீங்கள் காரில் போகிறத விட ஃப்ளைட்டில் போங்க மேடம், நாங்கள் ஃப்ளைட் தான் சஜஸ்ட் பண்ணுறோம், நீங்கள் உங்களுக்கு டிக்கெட்ஸ் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தரோம், நீங்கள் கிளம்பிடலாம், இப்போ இந்த நேரத்தில் ஃப்ளைட் இருக்குது, நீங்கள் கிளம்பிடலாம், சீக்கிரம் ரெடி ஆகி வாங்க அப்படி சொல்கிறாங்க. அப்போ நம்ம சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு காரில் தான் போகணும் அப்படின்னா, காரில் வந்து நீங்கள் பெங்களூர் போய் சேர டுவெல் ஹவர்ஸ் ஆகும், ஃப்ளைட்டில் போனீங்கன்னா டூ ஹவர்ஸில் போயிடலான்னு சொல்கிறாங்க. அப்போவும் இல்லை, எனக்கு லக்கேஜ் எல்லாம் நிறையா இருக்குது, நான் நிறையா பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், அதனால் எனக்கு காரில் போனால் போதும், எனக்கு உடனே கார் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. நடுராத்திரி ஒரு ரெண்டு மணிக்கு காரில் அவங்க லக்கேஜ் எல்லாம் ஏற்றிட்டு கிளம்புறாங்க. அப்போவும் அந்த கார் டிரைவர் கேட்குறாரு, என்னம்மா இவ்வளோ வெயிட்டாக இருக்குது லக்கேஜ் எல்லாம் அப்படின்னு. ஆமாம், நான் கொஞ்சம் நிறையா பர்ச்சேஸ் பண்ணிட்டேன் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். கிளம்பி போகிறப்போ இவங்க வந்து அடுத்த நாள் காலையில் ஆறு மணி, அந்த ஆறு எட்டு மணி வரைக்கும் எல்லாமே கார்லேயே தான் போயிட்டுருக்காங்க. இன்னும் பெங்களூர் போய் சேரலை.
அப்போ வந்து அந்த இவங்க கிளம்புறப்போ அந்த ஹோட்டல்காரங்க கேட்குறாங்க, பையனோட தானே நீங்கள் செக்இன் பண்ணீங்க, இப்போ பையன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ பையனை வந்து கோவாவில் ஒரு சொந்தக்காரங்க வீட்டில் விடுறதுக்காக தான் நான் வந்தேன், விட்டுட்டேன், இப்போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அவங்க அனுப்பி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் காலையில் ஒரு எட்டு மணிக்கு அந்த ரூமை க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு ஒருத்தன் க்ளீன் பண்ணுறதுக்காக வந்து க்ளீன் பண்ணுறப்ப அந்த ஃபுல்லாக நிறையா பிளட்டு அங்கே இருக்குது. ரூமில் நிறைய இடங்கள பிளட்டு பார்க்குறாங்க. அது பார்த்ததும் ஹோட்டல்காரங்களுக்கு ஒரு எதுக்கு ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸை வர வைக்கிறாங்க. போலீஸ் வந்து பார்க்கும்போது நிறையா அந்த ரூமில் நிறைய பிளட் இது எல்லாம் இருக்குது. அது கொஞ்சம் சந்தேகமாகவும் இருக்குது. சரி, யார் தங்கியிருந்தாங்கன்னு எல்லாம் விசாரிச்சுட்டு உடனே அந்த அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் டிரைவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அந்த அம்மா இன்னும் எங்கே இருக்காங்கன்னு. எங்கள் கூட தான் காரில் போயிட்டுருக்கோம் பெங்களூருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே அந்த அம்மாட்ட ஃபோனை கொடுக்க சொல்லி, ரூமில் என்ன பண்ணீங்க, ஏன் பிளட்டெல்லாம் இருக்க மாதிரி இருக்குன்னா, அவங்க வந்து யூஸ்வலாக எனக்கு அது வந்து பீரியட் டைம் அதனால் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அது மாதிரி இல்லை, அது வே கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கனால அவங்களுக்கு இன்னும் சந்தேகம் ஜாஸ்தி ஆகுது. உடனே டிரைவரை கூப்பிட்டு அந்த அம்மாட்ட திரும்பி பையன் எங்கே, பையனை நீங்கள் எங்கே விட்டுருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அவங்க ஒரு அட்ரஸ் கொடுக்குறாங்க. அந்த அட்ரஸ் போய் போலீஸ் செக் பண்ணி பார்க்கும்போது அதில் பையன் இல்லை. உடனே அவங்க டிரைவரை கூப்பிட்டு, அந்த கார் டிரைவரை கூப்பிட்டு நேராக நீ எங்கே போயிட்டுருக்கியோ அந்த ஊரோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அவங்க வந்து சித்ரதுர்கா கிட்டே போயிட்டுருக்காங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு போய் டிரைவரை அந்த அம்மா ஹேண்ட் ஓவர் பண்ணுறாரு. அப்புறம் அங்கே போலீஸ் வச்சு விசாரிக்கும் போது அந்த அம்மா வந்து, ஆமாம் என் பையன் இறந்துட்டான், நான் வந்து அந்த பையனை இதில் பேக் பண்ணி இது எடுத்துகிட்டு வந்துட்டேன் இப்போது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. போலீஸெல்லாம் பதறி போகிறாங்க. அப்புறம் போய் கார் லக்கேஜெல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஒரு ல இதில் பேக்கில் அந்த பையனை போட்டு அமுத்தி வச்சுருக்காங்க. அப்புறம் அதெல்லாம் கிளியர் பண்ணி அப்புறம் விசாரணை பண்ணுறப்போ போலீஸ் வந்து அந்த ஹோட்டலில், இவங்க தங்கி இருந்த ஹோட்டலில் ஒரு காஃப் சிரப் பாட்டில் பார்க்குறாங்க. என்ன இவ்வளோ பெரிய காஃப் சிரப் பாட்டில் இங்கே இருக்குது அப்படின்னு கேட்டப்போ, நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம் ஹோட்டல், அவங்க வந்து இது மாதிரி கா குழந்தைக்கு காஃபாக இருக்குது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க, அதனால் நாங்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஹோட்டல் நிர்வாகம் சொல்லுது. அதுக்கப்புறம் அதை அதை செக் வாங்கிட்டாங்க. பட் ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த அம்மா வந்து அந்த காஃப் சிரப்பை அந்த குழந்தைக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை க நிறைய கன்சியூம் பண்ணதுனால தான் அந்த குழந்தைக்கு இந்த மாதிரி ஆகியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து நினைக்கிறாங்க. அது வந்து அந்த கேஸ் வந்து இன்னும் போய்கிட்டு இருக்குது, இன்னும் முழுமை அடையலை. அதுக்கப் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து தான் அது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி தெரிய போகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளே செஞ்சு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இப்போது குழந்தைக்கு காஃப் முடியல அப்படின்னா என்ன பண்ணணும், நேராக ஹோட்டலில் தான் இருக்காங்க, அங்கேயே டாக்டர் இருப்பார், ஹோட்டலுக்கான ஒரு டாக்டர் இருப்பார். வர சொல்லி கூப்பிட்டா ரூமுக்கே வந்து என்ன அந்த குழந்தைக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்த அளவு தான் எடுக்கணும் அப்படின்னுலாம் சொல்லுவார் இல்லைங்களா?
அதையே அதை செய்யாமல் தன்னால் எல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலையோ, இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த குழந்தை பேசாமல் இருக்கணும்னு நினச்சோ ஏதோ ஒரு காஃப் சிரப்பை கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அப்போது அது அந்த ஓவர் டோஸ் ஆகி அந்த குழந்தைக்கு உயிர் போகிற அளவுக்கு ஆயிருக்கலாம். இன்னும் அதுக்கான இது இல்லை, பட் அந்த மாதிரி ஆயிருக்கலாம். அந்த மாதிரி நம்ம வந்து எதையுமே இந்த அளவு தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை மீறி என்ன வேணால் செய்யலாம், எவ்வளோ வேணால் செய்யலாம் அப்படின்னு சொல்லி உங்கள் மண்டையில் டெய்லி ஒருத்தர் ஒரு விஷயத்தை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிடுவீங்க. அது வந்து அந்த நேரத்தில் சரியாக நடந்துருச்சுன்னா ஓகே, தப்பிச்சுக்கலாம். ஏதாவது அதில் மிஸ்ஃபயர் ஆகி தப்பாக நடந்துரும்போது அவ்வளோ பெரிய ஒரு வசதியான வாழ்க்கை, அவ்வளோ பணம், என்ன வேணால் எப்போ வேணால் செய்ய முடியும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் அவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அந்த குழந்தைக்காக தான். ஆனால் இன்றைக்கி தெரியாமையோ இது நான் என்ன ஆகிட போகுதுங்கிற ஒரு அலட்சியத்துலேயோ செஞ்ச ஒரு காரணம்தான் ஒரு குழந்தையை இழந்துட்டு அந்த அம்மா கொலகாரிப்பட்டவங்களும் இன்றைக்கி வாங்கிட்டு அந்த கணவரும் ஓடி வந்து பார்க்குறாரு. அந்த குழந்தை இறந்து போனது நினச்சி அவர் அவ்வளோ அழுது இப்படி ஆயிடுச்சேன்னு அவ்வளோ வருத்தப்படுறாரு. அந்த அம்மா மேலேயே ஒரு கோவம் இல்லை, அவங்க வந்து குழந்தைய எதுவும் செஞ்சுருக்க மாட்டாங்க, அவங்க ரொம்ப நல்லா பார்த்துக்கிறவங்க தான் அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. ஆனால் ஏதோ ஒரு காரணத்துக்காக அலட்சியத்துக்கு அலட்சியத்தினாலேயோ இல்லை எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு தானுங்கிற நினப்புனாலேயோ ஏதோ ஒரு காரணத்தினால அதை நிறைய கொடுத்து அந்த அம்மா அந்த குழந்தையவே இழந்துடுறாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் ஓவர் டோஸ் ஆகுது அப்படின்னா அது அதாவது அதையே பார்க்குறீங்க இல்லையா, அது நம்ம எண்ணம் முழுக்க அதுதான் இருக்கும். அதே ஒரு நாளைக்கு நாலு வீடியோ வருது ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அந்த அம்மா அது மட்டும் நாலு வீடியோ வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த சேனல் ஓப்பன் பண்ணாலும் இது செய்யுங்க, அதை செய்யுங்க, அதை போடுங்க, இதை போடுங்க, இதே தான் சொல்கிறாங்க. இதை பார்த்து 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 ஒரு சிரமத்தில் இருக்கவங்க, கஷ்டத்தில் இருக்கவங்க அதை செஞ்சு தான் பார்த்துடலாமே நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களா? அப்போ அந்த மாதிரி செஞ்சு பார்க்கலான்னு சொல்லி ஒரு விபரீத முடிவை அவங்க எடுத்துரும் பட்சத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் அவங்க சிக்கிக்குவாங்க. அதனாலேயே நான் வந்து இந்த பதிவை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ நான் சொன்ன ரெண்டு விஷயங்களும் இன்னும் ரெண்டு விஷயம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நினச்சி கூட பார்க்க முடியாத ரெண்டு விஷயங்கள் இருக்குது. அதை நான் நாளைக்கு பதிவில் டீட்டெயில்டாக உங்ககிட்ட சொல்கிறேன். இதெல்லாம் கேட்டதுக்கப்புறமா உங்களுக்கு தோணும் பரிகாரம் அப்படின்னு சொல்லி சொல்கிற விஷயங்கள் சாதாரணமாக இருக்குது, ஆனால் அதை நம்ம மண்டைக்குள்ளே எப்படி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்போ புரிஞ்சுக்குவீங்க. தயவு செஞ்சு இந்த பரிகாரம் அப்படின்றத நம்பவே நம்பாதீங்க, நடக்கவே நடக்காது. ஏன்னா கடவுள் தான் நம்மளை படைச்சது, ஓகேங்களா? அந்த கடவுள் தான் இந்த கஷ்டங்களையும் நமக்கு கொடுக்குறாரு. அதை வந்து கடவுளை கும்பிட்டு தான் தீர்த்துக்கணுமோ தவிர ஒரு கடவுள் முன்னாடி இந்த ஏலக்காய், இந்த பச்சைக்கற்பூரம், இந்த என்னவோ பூவரசம் இலை, அதெல்லாம் எதுவுமே நிற்காது. ஓகேங்களா? எதுவுமே நமக்கு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்காது, கடவுள் தான் கொடுக்கணும். அதனால் தயவு செஞ்சு இதையெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. நாளைக்கு சொல்கிற அந்த ரெண்டு விஷயங்கள் கேட்கும் கேட்டால் தான் உங்களுக்கு வந்து அதோட வீரியம் புரியும். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கும் மறக்காமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.